உங்களுக்கு வேண்டிய ஒரு விஷயத்தை தேடிக்கொள்றதுக்கு சிறந்த முயற்சியும் தீராத தாகமும் இருந்தால் போதுமானதுன்னு சொல்லியிருக்கேன். அதை தவிர வேறு எதுவும் உண்மையிலே அங்கே தேவை கிடையாது. வேத காலங்களில் தீவிர முயற்சியை தான் தெய்வம்னே குறிப்பிட்டாங்க. உண்மையான முயற்சி இல்லாமல் ஒரு காரியமே சித்தி பெறாது. அதனால தான் திருக்குறளில் தெய்வத்தில் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும்னு சொல்லப்படுது. இந்த தெய்வம்ன்ற தன்மை மூடர்கள் தங்களுடைய இயலாமைக்காக உருவாக்கப்பட்ட ஒரு விஷயமே தவிர வேறு எதுவும் இல்லை. இங்கே உண்மையில் இருக்கிற ஒரே ஒரு சக்தி இந்த அறிவார்ந்த பிரபஞ்ச சக்தி மட்டும்தான். Welcome to Be a Magnet YouTube channel. நான் Kajarathan Nagaratnam, law of attraction mind coach. இந்த வீடியோவில் உங்களுக்கு இந்த மனதை சரி பண்ணுறது மூலமாக உங்களோட வாழ்க்கையில் அளவில்லாத பணத்தை எப்படி ஈர்த்துக்கொள்ள முடியுன்றதை சில விஷயங்கள் மூலமாக உங்களுக்கு தெளிவுபடுத்துறதுக்கு இருக்கிறேன். உங்களோட வியாபாரத்தில் நீங்கள் வெற்றி அடையணும்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு மூணு விஷயத்தை நீங்கள் சரிவர தெரிஞ்சிருக்கணும். அந்த மூணு விஷயம் என்னன்றதை சுருக்கமாகவும் தெளிவாகவும் இந்த முழு வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். முழுமையாக இந்த வீடியோவை ஒரு கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு செயலை நீங்கள் வெற்றி பெறணும்னா முதல்ல அந்த செயலை நீங்கள் நேசிக்க தெரிஞ்சிருக்கணும். மனதளவில் உங்களோட அத்தனை ஆசைகளையும் அதில் கொட்டியிருக்கணும். உங்களோட வியாபாரமும் அது போல தான். உங்களோட முழு மூச்சோட உங்களோட அத்தனை சந்தோஷம், உங்களோட முழு விருப்பமும் வியாபாரத்தில் இருந்தால் மாத்திரம்தான் உங்களால் அதில் சக்ஸஸை எடுத்துக்கொள்ள முடியும். இங்கே வெற்றி பெறன்னு நான் சொல்கிறது வெறுமனே நீங்கள் சொத்துக்களை குவிக்கிறதோ இல்லைன்னா பணத்தை அளவுக்கு அதிகமாக அள்ளிக்கொள்கிறதோ கிடையாது. உங்களோட உயரிய மனநிலையையும் உங்களோட அலைவரிசையும் சரி செஞ்சு கொள்கிறது தான் என்னை பொறுத்த வரைக்கும் வெற்றின்னு நான் கணிக்கிறது. நீங்கள் கடந்த காலத்தில் வெற்றி பெற்ற மனிதர்களை பார்த்தீங்கன்னா அவங்க இந்த மனநிலை பற்றியும் அலைவரிசை பற்றியும் கண்டிப்பாக ஏதோ ஒரு இடத்துல அவங்க வாழ்வில் அவங்க பேசியிருப்பாங்க. ஏன் இந்த அலைவரிசையும் மன அமைப்பையும் சரி பண்ணுறது மூலமாக மட்டும்தான் அவங்க அவங்க வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆகியிருந்தாங்க. இந்த வியாபார வெற்றின்றது உங்களோட வியாபாரத்தில் எதிர்காலத்தில் நீங்கள் என்ன சக்ஸஸ் எடுக்க போகிறீங்களோ அதே சக்ஸஸை இன்றைக்கி உங்களோட மனநிலையில் அதை கட்டமைக்கிறதுக்கும் அதை கற்பனையில் விரிவுபடுத்துறதுக்கும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கிற அந்த யுக்தி தான் உங்களோட வெற்றிக்கான அடிப்படை தளம்னு நான் சொல்லுவேன். உங்களோட குறிக்கோளை உங்களால் சரிவர கற்பனை செய்ய முடிஞ்சதாக இருந்தால், அதுக்குன்ற ஒரு சரியான திட்டம் உங்களோட மனதில் இருந்துச்சுன்னா உங்களோட வாழ்க்கையில் அந்த விஷயங்களை நீங்கள் அச்சீவ் பண்ணிக்கொள்ள முடியுன்றதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. வியாபார வெற்றிக்கு நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டிய மூன்று விடயங்கள். ஒன்று, உங்களோட மனநிலை. ரெண்டாவது, உங்களோட அலைவரிசை. மூன்றாவது, உங்களோட கனவை அடையும் பாதை. இப்போ முதலாவது பாட்டான மனநிலையை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்திருக்கிற சமுதாய பின்புலம் ஒரு சாதாரண நடுத்தர வர்க்கத்திலேருந்து வந்திருக்கீங்க. இந்த நடுத்தர வர்க்கத்திலிருந்த மனநிலையிலிருந்து உங்களால் ஒருபோதும் உங்களால் ஒரு பிஸ்னஸ் நடத்தி கொள்ள முடியாது.
அது உங்களை அந்த பிஸ்னஸோட தோல்வியில் கொண்டு வந்து நிறுத்திடும். உங்களோட மனநிலை, பிரச்சனைகளை கையாளுற திறன், திடீர் முடிவுகளை சிறந்ததாக எடுக்கிறது, இப்படி உங்களோட திறமை வந்து அபரிவிதமாக இருக்கணும் ஒரு வியாபாரத்தை நீங்கள் நடத்துறதுக்கு. அதுக்கு உங்களோட மனம் எந்த வகையிலும் பயப்படாமல் ஒரு உயரிய சிந்தனைகளை உருவாக்கக்கூடிய சிறந்த நண்பனாக இருக்க வேணும். அதனால தான் நான் சொல்கிறது, உங்களோட மனதை நீங்கள் நண்பனாக்கி கொள்ளுங்கன்னு. ரெண்டாவது, உங்களோட அலைவரிசை. ஒவ்வொரு படைப்புக்கும் அதுக்கொண்டு ஒரு தன்மை இருக்குது, அதுக்கொண்டு ஒரு அலைவரிசை இருக்குது. அது இங்கே இருக்க மரங்களாக இருக்கலாம், இங்கே இருக்கிற உயிர் இல்லாத பொருட்களாக இருக்கலாம், உயிர் உள்ள பொருட்களாக இருக்கலாம். எல்லாத்துக்கும் அதுக்கென்று ஒரு அலைவரிசை ஒன்று இருக்குது. இப்போ நீங்கள் இருக்கிற அலைவரிசை என்னமோ உங்களோட சமுதாயம் சொல்லிக் கொடுத்த அந்த அலைவரிசையில் இருக்கீங்க தானே தவிர உங்களோட இயல்பில் நீங்கள் இல்லை. உங்களோட உண்மையான அலைவரிசைக்கு நீங்கள் மாறும்போது மட்டும்தான் நீங்கள் இந்த மனதில் கட்டமைக்கிற விஷயங்களை உங்களோட வாழ்க்கையில் உங்களால் ஈர்த்து கொள்ள முடியும். மூன்றாவது, உங்களோட கனவினை அடையிறதுக்காக பாதை. வெறும் கற்பனைகளில் மட்டும் உங்களோட வியாபாரத்தை நடத்திட்டு இருக்கிறதுல எந்த பிரயோசனமும் இல்லை இல்லையா? அது உங்களுடைய கற்பனைகளை தாண்டி இந்த நிஜ வாழ்க்கைக்கு பயணப்பட வேணும். அப்போ அதற்கான பாதையை நீங்கள் எப்படி உருவாக்கி கொள்ள முடியும்னா, பிரபஞ்ச மனசிலிருந்து உங்களுடைய வியாபாரத்துக்கான சக்ஸஸுக்கான வழிமுறைகளை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேணும். இங்கே பிரபஞ்ச மனம் வந்து உங்களுக்காக காய்களை நகர்த்தும்ன்றதுல ஒரு சந்தேகம் கூட கிடையாது. ஆனால் அதன் காரணத்துக்காக செயல் புரியாமல் நானே இருந்துட்டா போதும்னு நீங்கள் இருந்துடக்கூடாது. செயல் புரியாத மனிதனுக்கு பிரபஞ்சம் ஒருபோதும் உதவாது. அதனால் இந்த பிரபஞ்சத்தோட கருவியாக நீங்கள் செயல்படணுன்றதையும் நீங்கள் மறந்துடக்கூடாது. உங்களோட மனசில் காண்ற அனைத்தும், அதாவது இந்த அக உலகில் காண்ற அனைத்தும் இந்த புற உலகில் விளைவினை கொண்டு வரக்கூடியதான்றதை அறிஞ்சு கொள்வது தான் இந்த ஆகர்ஷ நியதி. இந்த ஆகர்ஷ நியதின்னா என்னன்றதையும் இதன் மூலமாக உங்களோட வாழ்க்கையை எப்படி மாற்றிக்கொள்ள முடியுன்றதை அறிஞ்சு கொள்றதுக்கு எங்களோட ஆலோசனைக்கான நம்பர் ஸ்க்ரீன்லும் டிஸ்கிரிப்ஷன்லும் கொடுக்குறேன். என்னை தொடர்பு கொண்டு உங்களுக்கான சந்தேகங்களை நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பிரயோசனமாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச நபர்களோட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.